நண்பர்கள் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் ஒரு வேலைவாய்ப்பு தகவலாக தான் பார்க்க போகிறோம். வேலைவாய்ப்பு விவரங்களை பார்ப்பதற்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. இது பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு வேலைவாய்ப்பு. சரிங்களா? இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு விவரங்களை வந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட் டேட் பார்த்திங்கன்னா பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு. சரிங்களா? மாலை ஐந்து மணிக்குள்ளே, மாலை ஐந்தே முக்கால் மணிக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பங்களை அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா பணியிட விவரம் பாருங்கள். அர்ச்சகர், உதவி அர்ச்சகர், முதன்மை உபகோயில், அது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பணியிடம். நாதஸ்வரம் முதன்மை உபகோயில், இது பார்த்திங்கன்னா பக்கத்தில் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்து சமய அறநிலை இந்து சமயத்தை சார்ந்தவங்களாக தான் இருக்கணும். சரிங்களா? இதில் பக்கத்தில் கல்வி பிற கல்வி மற்றும் பிற தகுதி வந்து கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பணியிடம், கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க. நீங்கள் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒவ்வொன்றும் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? நான் மேலோட்டமாக சொல்கிறேன். தவில் முதன்மை உபகோயில், இது வந்து ஒரு பணியிடம். அதே பார்த்திங்கன்னா சம்பள விகிதமெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது மடப்பள்ளி பரிசாரகர் உபகோயில், ஓதுவர் முதன்மை உபகோயில், பரிசாரகர் முதன்மை உபகோயில், எல்லாமே பார்த்திங்கன்னா தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். திருக்கோயில் பழக்க வழக்கங்கள் பின்பற்றி பிரசாதம் மற்றும் இது பார்த்திங்கன்னா பிரசாதம், நெய்வேத்தியம் தயாரிக்கும் முறை இதெல்லாம் வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அடுத்து பார்த்திங்கன்னா இரவு காவலர், இது வந்து ஒரு ஆறு போஸ்ட் இருக்குது. ஆறு போஸ்ட் தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பகல் காவலர், இது ஒரு ஐந்து பணியிடம். இது இப்போ சம்பளமும் கொடுத்துருக்காங்க. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அது மின் பணியாளர், இது வந்து ஒன்று, ஐடிஐ முடிச்சிருக்கணும். மின் உரிமை வாரியத்தால் வழங்கப்பட்ட பி சான்றிதழ் பெற்றிருக்கணும். அலுவலக உதவியாளர், இது பார்த்திங்கன்னா ஒரு போஸ்ட்டு. இதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு தேர்ச்சி. சரிங்களா? மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த டேட்டு பதினெட்டு வயது வந்து பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும். நாற்பத்தைந்து வயது பூர்த்தி அடையாதவராக இருக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதோட பிடிஎஃப் லிங்க்கு நான் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? முழுமையாக விவரங்களை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.